வணக்கம் தீபா. பால் காய்ச்சல் அன்னைக்கு வந்து நம்ம வீடியோ எடுத்தோம், அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை.
ஆமாய்யா.
நிறைய பேர் வந்து தீபாவை வந்து நிறைய பேர் தீபா வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. உங்கள் பால் காசன வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமா.
நிறைய ஃபோன் கால் நம்பர் கொடுத்தோம் இல்லையா, ஆனால் நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க.
ஆமாய்யா.
ஒரு நாளைக்கு ஐம்பது ஃபோன் நூறு ஃபோன் வந்தது. இப்போ தான் ஒரு ஒரு மூணு நாளாக தான் வந்து ஃபோன் கால் கம்மியாக இருக்குது.
ஆ.
நிறைய ஃபோனு நைட்டு பத்து மணி பதினோரு மணி காலையில் ஆறு மணிக்கு தான் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆ.
ஆனால் எல்லா ஃபோனுமே அட்டன் பண்ணேன். யாராச்சும் ஃபோன் பண்ணுறவங்க உதவி செய்கிற நோக்கத்தோட ஃபோன் பண்ணாக்கா நம்ம அட்டன் பண்ணாமல் விட்டா உதவி கிடைக்காதுல்ல.
ஆமாய்யா. அதான் தப்பாயிடும்.
ஆமாம், அதனால் எல்லா ஃபோனும் அட்டன் பண்ணி பேசுகிறேன். உங்களுக்கு எப்படி யார் யாரெல்லாம் ஃபோன் பண்ணாங்க, என்ன பேசுனாங்க, என்ன உதவியெல்லாம் கிடச்சிருக்குது?
எ எங்களுக்கு வந்து அவங்க வந்து பேசுவாங்க. ஆனா அவங்க வந்து அவங்க கோரிக்கை தான் சொல்லுவாங்க நம்மளுக்கு.
ம் ம்
ஏன்னா வந்து நீ வந்து என் பொண்ணு மாதிரிம்மா, என் வந்து என் தங்க என் வந்து என் எனக்கு வந்து பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
சில பேர் எனக்கு பேத்தி இல்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம்
ஆனால் அவங்க எல்லாம் சொல்லும் போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருந்துச்சு. அவங்களுக்கே ஆறுதலாக சொல்லுவேன்.
ம் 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 ம்
அது சொன்ன உடனே அவங்க சொல்லுவாங்க, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒன்றுமே வேண்டான்னு சொல்லிடுவேன்.
ம் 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 ம்
வந்து அவங்களும் கஷ்டப்படுறாங்க, நம்மளும் கஷ்டப்படுறோம் ஐயா. அவங்க விருப்பத்துக்கு எனக்கு எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கோன்னு சொல்லுவேன் நான் அவங்க கிட்ட.
சரி சரி.
ஏன்னா இவ்வளோ தர அதெல்லாம் அப்படின்னு சொல்ல மாட்டேன் நான். உங்கள் விருப்பம் உங்கள் மனசாட்சி அப்படின்னு தான் சொல்லி கம்முனு ஆயிடுவேன் நான்.
ம் ம் ம்
ஏன்னா அப்புறமா இன்னொரு அக்கா வந்து ஃபோன் அடித்தாங்க. அவங்க ஃபோன் அடித்து பேசினாங்க.
ம் ம் ம்
அவங்க வந்து இங்கே இது ஏதோ இந்த ஊர் சொன்னாங்க, ம் புல்வாலி என்னமோ மலையாளத்தில் பேசினாங்க.
ம் ம் மலையாளம். ஆ ஆ கேரளா கேரளா.
ஆமாம், கேரளா கேரளா.
சரி சரி.
அவங்க ஃபோன் அடித்தாங்க.
ஆ ஆ
அவங்க ஃபோன் அடித்து பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டமா அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அவங்களாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் எங்களை பார்க்குறதுக்கு வரேம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க நல்லா நல்லா சுத்தமாக தமிழ் வருது.
ம் ம்
அப்போ அவங்க வந்து சுத்தமாக தமிழ் வருது. ஆனால் சில அவங்க பசங்களுக்கு தமிழ் வர மாட்டேங்குது.
ம் ம்
அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் பேசுவாங்க, அன்பாக பேசுவாங்க. ஒரு ரெண்டு மூணு வார்த்தை பேசுவாங்க.
சரி
ஒரு மூணு நாலு நாலு நாள் அவங்க பேசுவாங்க. போனாச்சு பேசுவேன் அவங்க கிட்ட கூட.
சரி. ம் ம் நிறைய பேர் பண்ணாங்களா ஃபோனு?
அப்புறமா வந்து நிறைய பேர் போனாங்க, பண்ணாங்க.
நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. ஆ ஆ ஆ
ஆனால் வந்து அவங்க வீ ஊரெல்லாம் சொல்லுவாங்க, ஊர் ஞாபகம் வரும்.
ம் ம்
ஆனால் அவங்க பேர் ஞாபகம் வரும்.
மறந்துடும் மறந்துடும், பேர் ஞாபகம் வராது.
ஆமாம், அவங்க ஊர் வந்து தேனி.
சரி சரி சரி. ம் தேனி.
ஆமாம், ஒரு அக்கா தேனிலேருந்து போனார்.
ம் ம் ம்
அவங்களும் பேசுனாங்க, நல்லா அன்பா இது பேசுனாங்க.
ம் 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 ம்
அது அன்பா நானும் பேசிட்டு அப்படியே விட்டேன் நான். அவங்க கண்டிப்பாக வரணும்னு சொன்னாங்க.
சரி சரி சரி.
நான் சொன்னேன், இவ்வளோ இவ்வளோ தூரம்லாம் நான் போக மாட்டேம்மா, இங்கே இருக்கிற நான் பெருசே போக மாட்டேன் ஒண்டியா.
ம் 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 ம்
நிஜமா ஐயா, நான் பெருசே ஒண்டியா போக மாட்டேன்.
ம்
யாராவது கூட வந்தால் போவேன். ஏன்னா ஒண்டியா போய் பழக்கம் கிடையாது. ஏன்னா வந்து ட்ரெயினில் போனால் கோயம்பேடு வந்து.
ம் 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 எந்த ஸ்டாப்பிங் என்ன ஏதுன்னு தெரியாது.
ஆ கோயம்பேடு பஸ் இல்லைன்னா பரவாயில்ல போயிடுவோம் ஒண்டியா அந்த மாதிரி இருந்தா.
ஆ. ம், ம். சரி, சரி.
ஆனால் யாராவது இருந்தால் தான் கூட போவேன். ஆனால் லாங்க சொல்லிட்டாங்களா போக மாட்டேன்.
ஏங்க அவங்க தேனிக்கு வர சொல்றாங்களா?
ஆ அவங்க தேனிக்கு வர சொன்னாங்க, நாங்கள் வரமாட்டேன்னு சொல்லிட்டோம்.
அ, அ. சரி, இங்க வந்தா அவங்க வந்து பார்க்க சொல்லுங்க.
அதான் நான் அங்கே தான் சொன்னேன்.
ம்.
அவங்களும் வேற ஊருக்கெல்லாம் போயின்னு பைக்கம் இல்லையே அதுதான் சொன்னேன்.
ம், ம், ம். சரி, சரி, சரி.
விட்ல.
இந்த வந்து அவரு அவரு இப்ப அடுப்பு கேஸ் ஸ்டவ் வாங்கி குடுத்துருக்காரு. நம்ம ஏற்கனவே அத சொன்னோம்.
ஆமாய்யா.
அவரு தி பேசுறாரா? அந்த ஐயா பேசுவாருல்ல?
ஆ அந்த ஐயா வந்து நானாக ஃபோன் அடிச்சா பேசுவாங்க.
ம், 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 ம்.
ஏன்னா வந்து நிறைய வேலை அந்த மாதிரி.
ம், ம்.
ஏன்னா நம்மளும் வேலை இருந்தால் ஃபோன் எடுக்க மாட்டோம் இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
அதனால அந்த கன்ஃபியூஸில் அவங்க வந்து ஃபோன் அடிக்க மாட்டாங்க. நானாக அடித்தாதான் அவங்க பேசுவாங்க.
சரி. சரி, சரி. வேற என்ன பீரோ வாங்கி குடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்மா.
அ நந்தினி மேடமா? அத பத்தி.
அவங்க வந்து பீரோ வாங்கி கொடுத்தாங்க.
ம், ம்.
அவங்களும் மனசு தங்கமான மனசா அந்த அம்மா. ஆனால் என்னன்னா அவங்க பேசுறது கொஞ்சம் புரிய மாட்டேங்குது.
ம், ம், ம். புரிய மாட்டேங்குது. அ, அ.
ஆமாம். ஏன்னா அப்போ கூட நான் சொல்லுவேன், அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது புரியும் எனக்கு.
ம், ம். ம், ம், ம். எனக்கும் பேசுனாங்க.
அது பேச
எனக்கு கூட புரியல. சில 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 பாதி தான் புரியுது.
ஆமாம்
அப்ப சரி அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்
ஆமாம். ஆனால் அவங்க நிறைய பேருக்கு உதவி பண்ணுறாங்க ஐயா. நிறைய பேர் ஏழை மக்களுங்களுக்கு நல்லா உதவி பண்ணுறாங்க.
ம்.
அதை உதவி பண்ணுறாங்கன்னு சொல்லி தான் ஏழை மக்களோட அன்பு பாசம் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம்.
சரி.
ஏன்னா வந்து அவங்க நல்ல மனசுமா ஐயா நந்தினி அம்மாக்கு.
சரி.
அவங்க நல்லா இருக்கணும். குழந்தை குட்டியோட நூறு வருஷம் நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
சரி. சரிம்மா. சரி வேற என்ன ஃபோன் பண்றவங்க எல்லாம் டீசென்ட்டா தான் யாரும் வந்து தொந்தரவு பண்ணலையே ஃபோன் பண்ணி?
இல்லை இல்லை ஐயா, ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான் ரெண்டு மூணு வாட்டி பேசி தொந்தரவு பண்ணாங்க.
அப்படியா? என்ன சொன்னாரு?
ஆ பிளாக் பண்ணிட்டேன் அவங்க நம்பர்.
அப்படியா? என்ன சொன்னாப்ல ஃபோன் பண்ணி?
ஆ நீங்கள் நல்லா இருக்கீங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
சாப்பிட்டீங்களா அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் கண்ட நேரத்தில் எல்லாம் ஃபோன் அடிக்கிறாங்க. ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு அந்த மாதிரி ஃபோன் அடித்து டார்ச்சர் பண்ணாங்க.
ம், ம். அ, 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 அ.
உடனே பிளாக் பண்ணிட்டேன் அந்த நம்பர்.
பிளாக் பண்ணி வேற வேற என்ன கேட்ட வேற எதனா சொன்னாங்களா?
ஆ யாரும் வேறு யாரும் பேச அவங்க வந்து ஃபோன் அடிப்பாங்க.
ம். அ. ம், ம், ம்.
தூக்கிற நேரத்தில் தொந்தரவு பண்ணாங்க.
அதாவது அன்டைம்ல ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்றாங்கன்றீங்க.
ஆ தொந்தரவு பண்ணுவாங்க.
ம மத்தபடி எதுவும் உங்களுக்கு யாரும் அ.
எதுவும் இல்லை. ஆனால் வந்து அப்போ வந்து நான் என்ன செய்வேன், ஹலோ பேசுவேன், கட் பண்ணி விட்ருவாங்க.
ம்.
அது இப்படி தான் கட் ஆகும்னு சொல்லி பிளாக் பண்ணிவிடுவேன்.
ம், ம், ம். ம் பிளாக் பண்ணிட்டீங்க.
ஆமாம் பிளாக் பண்ணிட்டேன்.
சரி, சரி.
எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஐயா ஒன்றை வருவார், அவர்கிட்ட சொல்லி நாங்கள் பிளாக் பண்ணிட்டோம்.
ம், ம். பிளாக் பண்ணிறது. சரி.
ஆமாம் சொல்லி காட்டினாங்க, இந்த மாதிரி பிளாக் பண்ணுறோமா அந்த மாதிரி பிளாக் பண்ணுறோமா பிளாக் பண்ணிட்டோம்.
ம், ம், ம். சரி.
நிறைய பேர் வந்து போன அடித்து பேசுவாங்க ஐயா.
இப்போ உங்களுக்கு வந்து எனக்கு வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க.
என் ஆ
அந்த அம்மா வந்து பேர் சொல்லக்கூடாது. அவங்க செலிபிரிட்டி அவங்க.
ஆ
இதுவரைக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணவங்கலாம் வந்து நம்ம இல்லாதப்பட்டவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு அம்மா ஒரு ஃபோன் பண்ணாங்க. அவங்க யாருன்னு பேர் சொல்லக்கூடாதுன்ட்டாங்க.
ஆ
நைட்டு உங்க கூட பேசியிருப்பாங்க. நீ யாரும் ப தெரியும் அவங்களுக்கு இவங்க யாருன்னு.
ஆ பேசுனாங்க ஐயா அந்த ஆ
ஆமா. ஆனா யாரும் சொல்ல வேண்டாம். பேர் சொல்ல வேண்டாம். அவங்க என்னன்னா தீபாவுக்கு வந்து நான் வந்து அவங்க ஏதாச்சும் தொழில் பண்ணுறதுக்கோ இல்லை வேறு ஏதாச்சும் நான் கட்டில் பீரோ வாங்கி தரேன்னாங்க. நான் சொன்ன கட்டில் பீரோ வாங்கி கொடுத்துருவாங்க, கட்டில் அவங்க இப்போ கட்டில் படுக்க மாட்டாங்கன்ட்டு.
ஆ
சரி, உங்களுக்கு வேறு என்ன உதவி வேணும்னா செய்கிறேன்றாங்க.
ஆ
இப்போ வேறு என்ன உங்களுக்கு தேவைப்படுது? கட்டில் ம்.
எனக்கு ஒன்றும் ஆசை இல்லையா. இப்போ வந்து நம்ம வருமானம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்ம வண்டி அது இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு நாலு ரூபா வருமானம்.
ஓஹோ! வண்டி. ஓகே.
எவ்வளோ என்னால் முடிஞ்சது ரெண்டாயிரம் மூணாயிரம் எவ்வளோ ட்ரை பண்ணி அவளுக்கு செலவு பண்ணிட்டேன்.
சரி, சரி, சரி. ம். ம், ம், ம்.
நிஜமாக தான் என் உண்மையாக சொல்கிறேன், என் குழந்தைக்கு இவ்வளோ கரை ஏற்றுறதுன்னா அந்த வண்டினால.
அந்த வண்டி தான். சரி, சரி, சரி.
ஆமாம், ஏன்னா அவளுக்கு மடியில் வச்சுக்கணி வண்டி ஓட்டி நாலு ரூபா சம்பாரிச்சு அந்த பாப்பாக்கு சாப்பாடு இட்லி தோசை எல்லாம் வாங்கி சாப்பிட்றது அந்த வண்டிக்காக.
சரி, சரி, சரி.
அதனால் என்னென்னா இவ்வளோ இந்த இதெல்லாம் கட்டினேன் இல்லையா, இந்த வீடுக்கு க செலவு பார்க்கலாமா வண்டிக்கு செலவு பார்க்கலாமா, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ம், ம். ம், ம், ம்.
அப்புறமா தான் சொன்னாங்க அந்த அந்த அம்மா, ஏ உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்னு கேளுமா நான் செய்கிறேன்னு சொன்னாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அப்போ நான் சொன்னேன், நான் ஒன்று கேட்டேன் நீங்கள் தப்பாக நினைக்க மாட்டீங்கன்னு கேட்டேன்.
ம், ம்.
இல்லைம்மா நான் உனக்கு நல்லது செய்வேன், நீ சொல்லு, நான் தப்பாக நினைக்க மாட்டேன்.
ம்.
அப்புறமா தான் சொன்னேன், இந்த மாதிரி என் வண்டி வண்டி ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, அது சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றியாக இருக்கும், உதவியாக இருக்கும்னு சொன்னேன்.
ம், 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 ம். ம், ம், ம்.
அப்படின்னா சரிம்மா நான் பண்ணுறேம்மா ரெடி பண்ணி தரேன்னு சொன்னாங்க.
சரி, சரி, சரி. கண்டிப்பா பண்ணுவோம். நானும் சொல்றேன், என்கிட்ட பேசுவாங்க.
ஆ
அந்த வண்டி வந்து ரெடி பண்றதுக்கு வந்து நான் ஏற்பாடு பண்ணி தரேன். ஓகேங்களா?
சரிங்க ஐயா.
பீரோ தாண்டி.
எனக்கு வந்து நம் வீ வண்டி கூட நம்ம செஞ்சுக்கலாம் ஐயா, அது பிரச்சனை இல்லை.
ம். ம், ம். ம்.
இப்போ வந்து எங்களை மாதிரி நாலு குடும்பம் வீடு இல்லாமல் தவிக்கிறாங்க.
ம், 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 ம்.
அவங்க கையில் கூட காசு இல்லை. இப்போ வந்து வீடு இல்லாமல் காசு இல்லாமல் தான் இருக்கிறாங்க.
ம், ம், ம். ம், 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 ம்.
ஏன்னா அவங்களும் இப்போ பார்த்துருப்பீங்களா ஐயா, வாட்டர் can plastic அந்த மாதிரி பொறுக்கி வயிற்றுக்கு தான் சாப்பிட முடியும்.
பார்த்தேன், பார்த்தேன், பார்த்தேன். ஆமா, ஆமா. ம், ம்.
அதெல்லாம் போட்டி கூட அது சேர்த்து இப்படி கட்ட முடியாது.
ம், ம். கட்ட முடியாது. கரெக்ட்.
ஆனால் கடன் வாங்கணுன்னா முன்னே கடன் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ எங்கள் ஜாதியில் கல்யாணம் பண்ணணுன்னா ஒரு லட்ச ரூபாய் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கல்யாணம் பண்ணுறதுக்கு கடன் வாங்கி தான் கல்யாணம் பண்ணுவோம்.
ம், ம், ம். ம். கல்யாணம் பண்ணணும். சரி, சரி.
அந்த மாதிரி அவங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு கடன் வாங்கி எல்லாம் கல்யாணம் பண்ணி அந்த காசே தீரலை.
ஓஹோ!
அவ்வளோ கஷ்டத்தில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேர்த்து சேர்த்து ஒருத்தன் கடன்காரங்களுக்கு வட்டி மேலே கொடுத்துக்கணும்.
வட்டி கட்டிடுறாங்க.
ஆமாம்,
மேற்கொண்டு அவங்க சம்பாதிக்கிறது சாப்பிட்றது தான் சரியாகுது. வீடு கட்ட முடியலன்றாங்க.
ஆ அதில் பத்தாததுக்கு ஒரு குழந்தை எல்லாம் வந்துடுதுங்க.
வந்துருச்சு. சரி, இப்போ வந்து அவங்க நாலு குடும்பத்துக்கு வீடு கட்டணும்னா அது வந்து பெரிய ப்ராஜெக்ட்.
ஆமாம்
அது நம்ம வந்து அது வந்து யாராச்சும் அதுக்கு யாராச்சும் ஒவ்வொரு ஒவ்வொன்றா வருவாங்க.
ஆமாம்
அது கூட அது கடவுள் இருக்காரு, பார்த்துட்டு இருக்காரு.
ஆமாம்.
உங்களுக்கு வந்து உங்க தீபாவுக்கு என்ன தேவைப்படுது? அதான் அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்ற உங்க எண்ணம் வந்து பாராட்டக்கூடியது தான்.
எனக்கு
பட் ஏன்னா ஒரே அடியா இன்னும் மூணு குடும்பத்துக்கு வீடு கட்டணுன்றது நம்ம உடனே அது அது பெரிய ப்ராஜெக்ட். அது யாராச்சும் அந்த அளவுக்கு யாராச்சும் மனசுக்கிறவங்க ஃபோன் பண்ணி பண்ணணும் அதை.
ஆமாம்.
அடுத்து என்ன உங்க அதாவது நீங்க வந்து ஒரு ஒரு வேளை தான் சாப்பிட்றான்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? சாப்பாட்டே கஷ்டமா இருக்கு. ரேஷன் கார்டு நம்ம இப்போ வந்து அப்ளை பண்ண போறோம்.
ம் ஆ
இப்போ மற்றபடி நீங்க ஒரு வேலை செஞ்சு மூணு வேளை சாப்பிடணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து என்ன தேவைப்படுது, என்ன ஒரு பிரச்சனை?
வேற ஆ.
ஐயா, அது அது என்ன பிரச்சனைனா நம்ம வருமானம் கம்மி ஐயா.
ம், ம்.
நம்ம ஒரு ஒரு ஐநூறுரூபா பிடிக்கிறதுக்கு குப்பை மோடு போயிட்டு வாட்டர் can plastic அது பொறுக்கி வந்து அது அது வேற தனித்தனியாக பிரித்து போடணும்.
ம். ம். அந்த ஐநூறு ரூபாய் வாங்குறதுக்கே நிறைய ஒரு நாள் ஃபுல்லா வேலை செய்யணுங்கிறீங்க.
ஆமாம், வே ஆமாம். அந்த ஒரு ஐநூறுரூபா வச்சுக்கின்னு சோறு ஆக்கணுமா, இல்லை நம்ம வீடு கட்டினதுக்கு கடன் தீர்க்கணுமா, அந்த மாதிரி கஷ்டம் ஐயா நம்மளுக்கு.
ம். ம், ம், ம். சரி, வேற தொழில் ஒரு கடை போடுற மாதிரி மணி கடை அந்த மாதிரிலாம் உங்களுக்கு போடுவீங்களா? அதில் அனுபவம் இருக்குதா?
ஆ, கடை எப்படின்னா இந்த கண்ணாடி, சீப்பு, மணி, அதெல்லாம் மணியெல்லாம் எல்லாம் டெல்லியில் போய் வாங்கிட்டு வரணும் ஐயா.
ம். ம், ம், ம். ம். தெரியுமா அதெல்லாம் உங்க ஆள் இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க, போயிட்டு.
சரி, அப்ப நீ பசங்க அது பண்ணுங்களேன், இதையும் பண்ணுங்க. நீங்க இதை பண்ணுங்க. அதாவது உங்க வண்டி எப்போ எப்போவாச்சும் தான் வரும் இல்லையா அந்த குப்பை வண்டி?
ஆமாம்.
மற்ற டைம்ல நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா?
இப்போ வந்து காலையில் வந்து அது ஒரு மணிக்கு வந்துடும் அந்த குப்பை வண்டி.
சரி, ஓகே.
அதோ குப்பை பொறுக்கிறது.
சரி,
அது பொறுக்கிட்டு வந்து கூட நம்ம காலையில் ஒரு பத்தரைக்கு போய் கடை போட்டால் கூட ஒரு வருமானம்.
கடை போட்டுருங்களா அப்போ? பேசாம இங்கே இங்கே கடை போட்டால் ஓடுமா?
ஆமாம். இங்கே கடை போட்டால் ஓடாது ஐயா.
ஆ சரி, வேற எங்கே? அந்த பஸ் ஸ்டாண்டு.
ஏன்னா இந்த பெரிய பஜாரு மாதிரி பஜாரு, இந்த கண்டிகை கடை ஒரு ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட்டில் பக்கத்தில் ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல.
சரி, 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 சரி. ஆ, ஆ. ம், ம், ம். சரி, ஓகே. இப்
இல்லைன்னா நம்ம வந்து ரோட்லேயே ஒரு சின்ன அந்த மாதிரி போட்டு கூட உக்காரலாம்.
ம், ம், ம். போட்டுக்கலாம். இப்போ தொடங்குறதுக்கு, அந்த தொழில் தொடங்குறதுக்கு குறைஞ்சபட்சம் எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படும்? நீங்கள் மணிலாம் வாங்கியாந்து முதல்ல ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு
அது மணி அது மணி வாங்குறதுக்கே ஐம்பதாயிரம் இருக்கணும்.
ஐம்பதாயிரம் இருக்கணுமா?
ஆமாம்.
சரி, சரி, சரி.
அது வாங்கி வந்து அது நூல் வாங்கணும், திருவணி வாங்கணும், கோக்கணும் உக்காந்து, அதுக்கு மாடல் மாடலாக வேறு கோக்கணும், அது புடவை டிசைன் போடணும்.
ம். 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 ம், ம், ம்.
இந்த கலர் புடவையா இந்த கலர் புடவைக்கு கருப்பு, வெள்ளை, சிகப்பு அந்த மாதிரி போடணும்.
ம், ம். ஓஹோ! ரெடிமேடா கிடைக்காதா? மணி வாங்கியாந்து நீங்க மணி வந்து சின்ன மணி லூஸா வாங்கியாந்து தான் நீங்க கோக்கணுமா?
ஆ, ஆமாம், பாக்கெட் பாக்கெட்டாக வரும் மணி. இப்போ வந்து பாக்கெட் பாக்கெட்டாக வந்துச்சுன்னா நம்ம அது மாடலெல்லாம் செய்யணும்.
ஓகே, ஓகே. ம்.
அதுக்கு டாலர் உக்கார வைக்கணும்.
சரி, சரி. ம், ம்.
கழுத்தில் இந்த சைடு மணி, இந்த சைடு மணி, கீழே டாலர் வைக்கிற வைக்கணும்.
ம். சரி, சரி.
அந்த மாடலெல்லாம் நாங்கள் செஞ்சால் தான் இப்போ வந்து வருமானம்.
வருமானம். சரி, சரி.
இப்போ வந்து முன்னெல்லாம் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க.
ம்.
இப்போ வந்து பேஷண்ட்டு ஒரு சின்ன குழந்தை கூட பேஷண்ட் ஆகி போயிடுச்சு.
அதாவது ட்ரெஸ்ஸு என்ன கலரோ அதே கலர் வந்து மணி போடணுன்றாங்க.
ஆமாம், மேட்சிங். ஆமாம். இப்
சரி, பேங்க் பேங்க் லோன் குடுப்பாங்களா உங்களுக்கு? கேட்டுரு ட்ரை பண்ணியிருக்கீங்களா பேங்க்ல?
இல்லை, என் வீட்டுக்காரர் இருக்கும்போது வாங்கினேன்.
மாம வாங்குனீங்களா?
ஆமாம்.
சரி, சரி.
இப்போ அங்கே போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க.
ம், ம், ம். சரி, ஓகே. அப்ப தீபாவுக்கு தொழில் தொடங்கணும்னா ஒரு அம் மெட்டி அந்த இது மணிலாம் வாங்குறதுக்கே ஒரு ஐம்பதாயிரம் தேவைப்படுன்றீங்க.
ஆமாம்,
மேற்கொண்டு அதெல்லாம் ஒரு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் இருந்தா பரவால்ல, ஸ்டார்ட் பண்ணலாமா?
பரவாயில்ல.
சரி, ஓகே. இப்போ
ஏன்னா வந்து அப்போ கூட பேரிஸில் போகணும்.
வேலைக்கு போய் வாங்கின்னு வரணும்.
கிளிப்பு, சைடு பின் அதெல்லாம் வாங்குறதுக்கு காசு அதிகம்.
ம். ம். அதான் ஒரு ம குறைஞ்சது ஒரு எழுபத்தஞ்சாயிரம் இருந்தாக்கா, உடனே ஒரு கடை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ, ஏன்
சிம்பிளா வந்து ஒரு சிம்பிளா ஸ்டார்ட் பண்ணிடலான்றீங்க.
ஆமாம். ஆமாம். ஒரு திருவிழா ஆயிடுச்சுன்னா கூட, ஒரு கோயிலில் ஒரு திருவிழானா ஓடி போய் அங்கே போய் கடை போட்டுக்கலாம்.
சரி, ஓகே. ம். ம். கடை போட்டுடலாம். ஓகே, Okay, okay.
ஆமாம். கடை போய் உக்காந்து ஒரு மணி எவ்வளோ ஐயா, நம்ம கஷ்டப்பட்டு கோத்தா ஒரு நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லி விற்றுலாம்.
ம், ம், ம்.
அதில் எவ்வளோ லாபம்னா இருபது ரூபா லாபம் வரும், பத்து ரூபா லாபம் வரும்.
ஞாபகம் வரும்.
அந்த மாதிரி தான் நம்ம வந்து அதிக முன்னெல்லாம் வந்து எங்கள் பாட்டி தாத்தா இருக்கும்போதெல்லாம் ஒரு மணி அறுபது ரூபா எண்பது ரூபா அந்த மாதிரி விற்றோம் நாங்கள்.
சரி, சரி. ம், ம், ம்.
என் என் கடை சின்னது தான், ஏழு பேசு தான் இருக்கும்.
ஓ! ஏற்கனவே கடை வச்சிருந்தீங்களா?
என் பாட்டி வச்சுருந்தாங்க.
அப்ப நீங்க வந்து கூட போயிட்டு உட்காருவீங்க.
ஆமாம், நான் வந்து வாங்கிட்டு போய் இவ்வளோ பெரிய அந்த தினத்தந்தி பேப்பர் எடுத்து போய் அதுலேருந்து நாலு நாலு மணியெல்லாம் எடுத்து ஒழிச்சிட்டு போயிடு.
வச்சுட்டு அதெல்லாம் அப்படியே வச்சுக்குவீங்க. ஆ, ஆ, ஆ.
ஒழிச்சு எடுத்து போய் கடை போட்டு உக்காந்துரும். ஆனால் சொல்கிற ரேட்டு அவங்க சொல்கிற மாதிரியே நாங்கள் ரேட்டு சொல்லி விற்றுட்டு வந்துடுவோம்.
அடடா! <laughs> வித்துருவோம். அவங்க பாட்டி கடைய வந்து எடுத்துன்னு போயிட்டு வேற கடை வச்சு வித்துருவீங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி விற்போம்.
ஆ, ஆ. சின்ன வயசுல.
ஆமாம்.
சரி, ஓகேம்மா. இப்போ வந்து எழுபத்தஞ்சாயிரம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்குறாங்க. தீபா வந்து ஒரு தொழில் தொடங்கலாம், நான் உதவி செய்கிறேன்ன்றாங்க. சரி, யாராச்சும் உதவி செய்கிறாங்களா பார்ப்போம். நம்ம பேங்க்ல கேட்டு பார்ப்போம்.
சரி.
கேட்டு பேங்க்ல கேட்டு பார்ப்போம். என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். யாராச்சும் உதவி பண்ணுறவங்க பண்ணால் ஒரு தொழில் தொடங்கலாம். நீங்கள் இப்போ செய்கிற அந்த குப்பை வேலை செஞ்சுட்டு இருங்க.
ஆ,
இதே மாதிரி டைம் கிடைக்கும் போது ஒரு எங்கன்னா ஒரு நல்ல பஜாராக பார்த்து ஒரு கடை போட்டுங்க. மற்றபடி வேற என்ன தீபா, வேற என்ன? ம்.
நாங்கள் தொழில் பண்ணுறேன்னு சொன்னோம் இல்லையா, அது மணி இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம். ஓ! நான் பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன். ஆ, ஆ, ஆ.
ஆ, இந்த மாதிரி இருக்கும்.
ம், ம், ம்.
அப்புறம் பேஸ்லேட்டர்னு சொல்லுவாங்க, இது மாதிரி இந்த கழுத்தில் போட்டிருக்காங்கல்ல மெலிசு மணி, இந்த மாதிரி இந்த க இதை கோர்த்திருக்கிற மாதிரி இந்த மணி இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ம். ஆமா, ஆமா, ஆமா. அந்த மாரி, அந்த மாரி. சரி, சரி. சரி, ஓகே. க பார்க்கலாம். நீங்க கடை வைக்கிறதுக்கு பேங்க் லோனா இல்லை யாராச்சும் ஹெல்ப் பண்ணுறாங்களா பார்க்கலாம்.
சரிங்க.
பார்த்துட்டு ஒரு சின்னதாக ஒரு கடை போட்டுங்க.
லோன் கிடைச்சாலும் பரவாயில்லையா, ஏன்னா நம்ம க கஷ்டப்பட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட சம்பாதிச்சு கட்டிக்கலாம்.
கட்டிடலாம்ல? சரி, ஓகேம்மா. இப்போ வந்து ஸ்கூல் அட்மிஷன் முடிஞ்சு போச்சு.
அந்த மாதிரி. ஆமாய்யா.
நான் வந்து அந்த ஸ்கூல் பேரை வந்து நான் அன்றைக்கி அந்த வீடியோவில் காமிக்கல. ஏன்னா அட்மிஷன் தரேன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அட்மிஷன் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம சொல்லணுன்றதுக்காக நான் ஸ்கூல் பேர் சொல்ல.
ஆமாம்.
ஸ்கூல் பேர் வந்து Saint Joseph.
செஞ்ச பசங்க செஞ்ச
Saint Joseph Saint Joseph அப்படின்ற மெட்ரிகுலேஷனில் வந்து சீட்டு கிடச்சிருக்கு உங்களுக்கு. நீங்கள் போயிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு புக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டீங்கல்ல?
ஆ, வாங்கிட்டேன்ட்டாயா புக்ஸு.
புக்கு வந்து பத்திரமா வைங்க, நனையாமல் பார்த்துங்க.
ம்.
புக்கு அந்த அட்டை போட்டுங்க, அட்டை கொடுத்துருக்காங்க, அட்டை போட்டு வைங்க, பத்திரமா வைங்க.
ஆமாம்
பாப்பா வந்து டெய்லி ஸ்கூல் அட்மிஷன் வந்து இன்னும் ஒரு எப்படி ஜூலை மாதம் திறப்பாங்க.
ஆமாய்யா.
அழகாக நீட்டாக அவங்க யூனிஃபார்ம் தைச்சி நீட்டாக போட்டு குளிக்க வச்சு டெய்லி எல்லாம் அனுப்புங்க.
இல்லை ஐயா, அவங்க யூனிஃபார்ம் அவங்களே தைச்சி தரேன்னு சொல்லி.
அவங்க தைச்சு தரேன்றாங்களா?
ஆ, ஏன்னா வந்து ஷூ ஷூ மட்டும்தான் வாங்கணும்.
ஆ, ஓகே, சூப்பர். வாங்கணுமா? சரி, ஓகே, ஷூ மட்டும் வாங்கிடலாம்.
ஆமாம், ஷூ. ஆனால் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, சாக்ஸ் எல்லாம்.
ஆமாம் ஆமாம், ஷார்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே. ஆனால் நீட்டாக அனுப்புங்க, டெய்லி அனுப்புங்க.
ஆ
அதை கொடுத்துக்கிற புக்கை வந்து படிக்க சொல்லுங்கள், ஓகேவா?
ஆ, ஆனால் ஒன்றும் ஐயா பேக் தரல.
டெய்லி பேக் தருவாங்க.
ஆ,
ஆமாம், பேக் தருவாங்களா பாருங்க. என்னாக்கா நம்ம பேக் வாங்கிடலாம்.
காசு.
படிக்க சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. அதான் அதுக்கு வந்து இப்போது அந்த ஏபிசிடி அந்த மாதிரி அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. வீட்டில் வந்து புக்கை வச்சு உங்களுக்கு படிக்க தெரியாது இல்லையா, சும்மா நீ புக்கை வச்சு அவங்கள வந்து நீ கேளுங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க என்னன்றதை நீங்கள் கேளுங்க அவங்க.
ஆ,
சரி வந்து அதே மாதிரி லீவ் போடாமல் அனுப்பணும். பெரிய ஸ்கூலுக்கு கிடச்சிருக்குது.
ஆமாய்யா, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை லீவ் தானேயா?
ஆமாம் ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை லீவு தான்.
அதுதான் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை லீவ் இருந்தால் ஏதோ இங்கே இருக்கிற பீச்சு அந்த மாதிரி விளையாட ஈட்டின்னு வந்துடலாம் போய்.
ஆ அந்த மாதிரி அந்த மாதிரி விட்டு வேண்டாம். நல்லா படிக்க வைங்க. குழந்தைக்கு வந்து படிப்பில் வந்து ஆர்வம் வரும்.
ஆமாம் ஆமாய்யா.
வேறு எந்த விஷயத்துலையும் ஆர்வம் போகக்கூடாது.
எனக்கு எனக்கு எனக்கும் ஒரு ஆசை.
ஃபோன் கொடுக்காதீங்க.
இப்போ வந்து நம்ம தான் படிக்கல, நம்ம தான் இந்த மாதிரி முட்டலாயிட்டு.
ம். ம்.
ஏன்னா நம்ம படிச்சிருந்தா நம்ம லைஃப் இந்த மாதிரி ஆயிருக்காது, நம்ம வாழ்க்கையும் இந்த மாதிரி ஆயிருக்காது, நம்ம லைஃப்பும் இந்த மாதிரி ஆயிருக்காது.
ம். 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 ம்.
அந்த மாதிரி நானே கஷ்டப்பட்டேன் ஐயா அந்த மாதிரி.
அதாவது உங்களை மாதிரி உங்கள் பொண்ணு கஷ்டப்படக்கூடாது. அதான் அந்த சிஸ்டர், அந்த பிரின்சிபால் சிஸ்டர் சொன்னாங்க, இந்த தீபாவுக்கு சீட்டு கொடுக்குறதுக்கு காரணம் வந்து அவங்க தலைமுறையில் யாருமே படிக்கவே இல்லை.
ஆமாம். ஆமாம்.
முதல்ல முதல் தீபாவோட பொண்ணு தான் வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்கன்றத நம்மகிட்ட லெட்டர் எழுதி வாங்கியிருக்காங்க.
ஆ சரி.
அதை காரணம் வச்சு தான் வந்து அவங்க தராங்க. பத்து பைசா கூட நம்மகிட்ட வாங்கலை, எதுக்குமே வாங்கலை.
ம்.
டியூஷன் ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸு, அந்த வேன் ஃபீஸு, புக்குக்கு, யூனிஃபார்ம் எதுவுமே வாங்கலை.
ஆ
நீங்கள் அழகாக ரெடி பண்ணி டெய்லி வந்து பாப்பா வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருங்க. அதான் நீங்கள் பண்ணணும், ஓகேவா? வேறு எதுக்குமே அவங்க காசு தர வாங்க மாட்டாங்க.
சரி
ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீ தான்.
சரி.
யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் வாய்ப்பு வந்து பயன்படுத்திங்க. நல்லா பாப்பா வந்து உங்கள் பொண்ணுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
என் பொண்ணுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது.
ஆமாம், கடவுளோட அருளால் கிடைச்சிருக்குது.
ஏன்னா வந்து அவ அவ ஜாதகத்துல அவ நல்லா படிப்பான்னு சொல்லி வந்திருக்குது ஐயா.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா எங்க நாங்கள் வந்து ஏன்னா நான் ஜாதகம் எடுக்க மாட்டோம்.
ம் ம் ம்.
ஏன்னா அவர் அப்பா அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் நான் எடுத்தேன்.
சரி சரி,
அது எடுக்கும்போது அவளுக்கு வந்து நல்ல படிப்பு நல்லா வரும், ஆனால் நல்லா முதுவத்தில் வருவா, அவ நல்லா படித்து நாலு பேருக்கு எதிர்த்து பேசுவான்னு சொல்கிறாங்க.
நல்லா படிப்பாங்கன்னு. ம் ம். சரி சரி, கண்டிப்பாக அதே மாதிரி வருவாங்க. டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த வந்து சொல்லிக் கொடுங்க குழந்தைங்க. மற்ற வேற எங்கேயும் கவனம் போகக்கூடாது. படிக்கிறது வேணா நீங்கள் எல்லாம் வந்து நிறைய மக்கள் வந்து தீபா வந்து உற்று நோக்குறாங்க, பார்த்துட்டே இருக்காங்க. தீபா அடுத்த கட்டம் எங்கே போகிறாங்க, என்ன செய்கிறாங்கன்றத பார்த்துட்டே இருக்காங்க. எங்கேயும் வந்து நீங்கள் சறுக்கு சறுக்கக்கூடாது, சறுக்கவே கூடாது.
இல்லை இல்லை.
நீங்கள் மென்மேலும் ஒவ்வொரு படி ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக படிப்படியாக நீங்கள் முன்னேறி தான் போகணும்.
ஆமாம்.
அதை தான் மக்கள் பார்க்க விரும்புகிறாங்க. எங்களுக்கும் அதுதான் ஆசை.
இப்போ வந்து என் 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 ஆசை என்ன தெரியுமாய்யா?
ம்.
வீடு கட்டணும்.
ம் ம் ம்.
ஒன்று வீடு கட்டிட்டு அப்புறமா ரெண்டு என் பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும்.
ம். ம். சரி,
நல்ல ஒரு நல்லா படிக்க வச்சு எனக்கு ஒரு கனவு அவள்.
ஓகே.
ரெண்டா மூணு என் வீட்டுக்காரர்
ம். சரி. ஆ ஆ ஆ.
அவர் இருந்து என் பொண்ணை நல்லா படி வச்சிருந்து நல்லா சாப்பிடணும்.
சரி, வீடு க கட்டின கனவு நிறைவேறிச்சு, ஸ்கூல் அட்மிஷன் கிடச்சிருச்சு, அவங்க படிச்சிடுவாங்க.
அது ஆ
மூணாவதாக உங்கள் வீட்டுக்கார விஷயம் தான். சரி, அதுவும் கூடிய சீக்கிரம் வந்து நிறைவேறும்.
ஆமாம்.
அது வந்து ஆண்டவனை வேண்டிக்கங்க, ஓகேவா?
ஆ
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோ என்ன வீடியோ சொல்லியிருக்கேன்?
ஆ அடுத்த வீடியோ என்ன சொன்னீங்க?
வாத்துக்கறி.
ஆ வாத்துக்கறி.
ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன், எங்கள் கடை வாத்து கடை பார்த்தேன் நாங்கள்.
ஆ
சரி, வாத்து வாங்கிட்டு அடுத்த வீடியோவில் வந்து ச தீபா வந்து நிறைய பேர் மக்கள் பேசி பார்த்துருக்கீங்க.
ஆமாம்.
தீபா சமைச்சு அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாத்துக்கறி என்னைக்கு வீடியோ போகிறோமோ நீங்கள் எல்லாம் வந்துருங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் தீபா வீட்டுக்கு வந்துருங்க. உங்களுக்கு வாத்துக்கறி விருந்து வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
அவ்வளோதான், எல்லாம் லைன்ல வந்து நின்றுடும்.
வரட்டும், கறவை கறி எல்லா வாத்து வாங்கிடலாம், ஓகேவா?
ஆ
ஓகே ஓகே, நன்றி தீபா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.